இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிக்க ஆர்வம் காட்டி வருகிறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஹெலிகாப்டரான சினூக் ஹெலிகாப்டரை அடுத்த அப்கிரேட் வெர்ஷனை மீண்டும் இந்தியா வாங்க ஆர்வம் காட்டி வருகிறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் 114 மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை கிட்டத்தட்ட 20 பில்லியன் டாலரில் உருவாக்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முக்கியமான முடிவுக்கு காரணம் இந்தியாவினுடைய படைபலம் தற்பொழுது 30 மட்டும்தான் இருக்கு. மினிமம் 42 இருந்தால் மட்டும்தான் எதிரிகளை அழிப்பதற்கும் சமாளிப்பதற்கும் இது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்டின் மூலமாக உலகத்தில் இருக்க எல்லா பிரைவேட் கம்பெனிஸும் ரொம்ப ஃபேமஸான கம்பெனிஸ் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து 2029லிருந்து 2030க்குள்ள உருவாக்குவதற்கு இந்தியா முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாரும் பங்கேற்க போறாங்கன்னா, முக்கியமாக பிரான்சுடைய டசால்ட் ஏவியேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனமும், அதே மாதிரியே ஸ்வீடனுடைய சாஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும், அதே மாதிரியே ரஃபேலுடைய முன்னணி நிறுவனம் எல்லாரும் இதில் பங்கேற்க போவதாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே இந்தியாவினுடைய சார்பில் இந்தியாவினுடைய டசல்ட் ஏவியேஷன் ரிலையன்ஸ் இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனமும், அதே மாதிரியே சாஃப் இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனங்கள் இவர்கள் எல்லாரும் இந்தியாவில் பங்கேற்க தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இவர்கள் எல்லாரும் பங்கேற்றாலும் இந்தியாவினுடைய, அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு முக்கியமான ஒரு நிறுவனம்னா HAL என்று சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம். ஆக்சுவலா இந்த HAL நிறுவனம் பங்கேற்றாங்கன்னா உலகத்தில் இருக்க எந்த ஒரு மாடலை கொடுத்தாலும் அவர்கள் அந்த ஒரு டெக்னிக்கை மட்டும் சொல்லிட்டா போது அவர்கள் கரெக்டான ப்ரோட்டோடைப் ரெடி பண்ணி அவுட்புட்டை வந்து கூடிய விரைவில் ரெடி பண்ணி எல்லா டெஸ்ட்டையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு டீம் வந்து HAL நிறுவனத்துக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த HAL நிறுவனம் இங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு முன்னாடியே போயிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கம்பெனி தான் போயிங் நிறுவனம். அவர்களுடைய ஒரு முக்கியமான போர் விமானம் தான் FYA-18 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூப்பர் ஹார்னெட் போர் விமானம். அவர்களே வந்து இந்தியாவினுடைய HAL நிறுவனம் தான் எங்களோட போட்டி போட்டு அவர்கள் தான் தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களே வாண்டடா கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய HAL நிறுவனம் முக்கிய பங்கு வகிப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவினுடைய ரோஸ்டாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய MiG-35, Su-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தை எல்லாமே தயாரிக்கணும். இது வந்து நாங்கள் HAL நிறுவனத்துடன் சேர்ந்து தான் நாங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு பக்கம் கங்கணம் கட்டிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஃபேல் போர் விமானத்தை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் நிறுவனம் ஒரு பக்கம், அவர்கள் ஒரு பக்கம் முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா HAL நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கு. அதனால அவர்கள் இல்லாம மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராப்டை தயாரிக்க முடியுமா என்ன? அதனால அவர்கள் கூடிய விரைவில் இந்த ஆண்டின் இறுதியில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவர்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கூடிய விரைவில் ஜாயின் ஆவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஹெலிகாப்டர்னா சினூக் ஹெலிகாப்டர். ஆக்சுவலா இந்த சினூக் ஹெலிகாப்டரை CH-47Fனு சொல்லலாம். இதை யாரு தயாரிக்கிறாங்கன்னா அமெரிக்காவினுடைய ஃபேமஸான விண்வெளி நிறுவனமான போயிங் நிறுவனம் தான் இதை தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை இந்தியா 2019 15 ஆர்டர் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை 2020 டெலிவரி செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதை இந்தியா என்ன பர்பஸ்க்காக பயன்படுத்துறாங்கன்னா ரெண்டு பர்பஸ்க்காக பயன்படுத்துறோம். ஒன்று எதிரிகளை கண்காணிப்பதற்காகவும், இன்னொன்று ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவதற்காக பயன்படுத்துகிறோம். ஆக்சுவலா இது வந்து முக்கியமாக லடாக் மற்றும் சியாச்சின் பனிப்பாறை இந்த ரெண்டு பகுதியில் எல்லைகளை கண்காணிப்பதற்காக, அதாவது லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்கியமான எல்லை பகுதிகளில் இதை பயன்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த லடாக் மற்றும் சியாச்சின் பனிப்பாறை இந்த பகுதியில் டெம்பரேச்சர் 1 டிகிரிஸ்க்கு மேல அதிகமாகவே டெம்பரேச்சர் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சர் மைனஸ்லையும் போயிடும், அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சியாச்சின் பனிப்பாறையை வந்து ஹிமாலயா சேர்ந்த காரணத்தினால என்னுடைய பனிப்பாறையினுடைய ஹைட் எல்லாமே 15,000லேருந்து 16,000 அடி உயரம் வரைக்கும் பனிப்பாறை எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹைட்டா இருக்கும். அதனால நார்மலா ஒரு மிலிட்டரி டேங்க் இங்க பயன்படுத்த முடியாது. அதனால இந்த மாதிரி ஹெலிகாப்டர் மட்டும்தான் நம்ம இந்தியா பயன்படுத்த முடியும். அதனால தான் இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம சண்டிகர் மற்றும் அஸ்ஸாம் போன்ற பகுதிகளில் எல்லைகளை கண்காணிப்பதற்கும் இதை நம்ம பயன்படுத்திட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றதுக்கு முக்கியமாக பீரங்கிகள் கொண்டு போறது, கன்னை கொண்டு போறது, வேற ஏதாவது பொருட்கள் கொண்டு போவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட 10 டன் கொண்டு போவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த 15 ஸ்னோ ஹெலிகாப்டரை $4 பில்லியன் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய வேகம் ஹவருக்கு 450 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா ரீசன்ட் டைம்ல 156 பிராஜன் ஹெலிகாப்டர்ல சீட்டா சினூக் ஹெலிகாப்டரை ரீப்ளேஸ் பண்ணி நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவெடுத்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இப்பொழுது இந்த சீட்டா சினூக் இந்த ஹெலிகாப்டர் எல்லாமே வந்து லைஃப் வந்து கூடிய விரைவில் முடிவடையும் அப்படிங்கிற தருவாயில் இருக்க காரணத்தினால இந்தியா இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அதனால இப்பொழுது CH-47F அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சினூக் ஹெலிகாப்டரை அடுத்த அப்கிரேட் வெர்ஷனை போயிங் நிறுவனம் இப்பொழுது உருவாக்கியிருக்காங்க. அதுல நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியை கொண்டு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா அதனுடைய பேலோடு கெப்பாசிட்டி மிகவும் அதிகரிச்சிருப்பதாகவும், அதே மாதிரியே டோட்டல் கிராஸ் வெயிட் வந்து 4000 பவுண்டு வந்து அதிகரிச்சிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து டோட்டலா வந்து கம்மியா இருப்பதாகவும், அதே மாதிரியே மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து மிகவும் குறைவாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதில் இருக்க ரேடார் எல்லாமே ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியா மாற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமா எல்லா இடத்தையும் கவர் பண்ணக்கூடிய டெக்னாலஜியா மாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த சினூக் ஹெலிகாப்டர் அடுத்த வெர்ஷன் வந்து லைஃப் வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால போயிங் நிறுவனம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட நீங்க மறுபடியும் நீங்க தைரியமா ஆர்டர் செஞ்சு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா இப்பொழுது ஒரு முக்கியமான யோசனையை முன்னெடுக்கிறாங்க. அதாவது ஒரு 7 CH-47F ஹெலிகாப்டரை ஆர்டர் செஞ்சு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு சைடு வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து நம்ம இந்தியாவினுடைய முக்கியமான நோக்கமே உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முன்னோட்டத்தோடு போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலா வெளிநாட்டில் அதிகமாக வந்து பர்ச்சேஸ் செஞ்சு வாங்கணும்னா இந்தியாவினுடைய பாதுகாப்பு பல மடங்கு குறைஞ்சிருக்கு. அதனால இந்தியா அந்த மாதிரி ஒரு யோசனையா போயிருந்தாலும் இறுதி முடிவு கண்டிப்பாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய எண்ணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.